மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்ட காங்கிரஸ் அலுவலகத்தில் காஷ்மீரில் உள்ள பிரபல சுற்றுலா தளமான பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் பலியான குடும்பங்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக மதுரை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் காங்கிரஸ் பொருளாளர் வெங்கட்ராமன் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன ஊர்வலம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மயிலா காங்கிரஸ் ஷானவாஸ் பேகம், சிறுபான்மை பிரிவு சையது பாபு மற்றும் மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி தலைவர்கள், வார்டு தலைவர்கள் மற்றும் சார்பு அணிகள் நிர்வாகிகள் மற்றும் காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் சுற்றுலா சென்ற இந்திய நாட்டினுடைய அப்பாவி மக்கள் மீது தீவிரவாத தாக்குதல் என்பது நடைபெற்ற சம்பவம் இந்திய திருநாட்டினுடைய அனைத்து தரப்பட்ட மக்களின் மனதை பதபதைக்க வைத்திருக்கிறது. இந்த பயங்கரவாதம் எந்த வகையில் எந்த ரூபத்தில் வந்தாலும் அதனை வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறிய வேண்டிய பணியை எப்போதும் காங்கிரஸ் கட்சி செய்து வருகிறது. ஏனென்றால் தீவிரவாத தாக்குதலில் அதை நேரடியாக பாதிக்கப்பட்ட ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது காங்கிரஸ் பேரியக்கம்தான். எங்களுடைய அன்பு தலைவர் ராஜீவ்காந்தி தீவிரவாதத்தினுடைய உச்சத்தினுடைய நடவடிக்கையால் தான் தன் உயிரை மாய்க்கக்கூடிய சூழல் என்பது இந்த இந்திய திருநாட்டில் தமிழகத்தில் அவர் ரத்தம் சிந்திய நிகழ்வு என்பது நடந்தேறி இருக்கிறது. அந்த வகையில்தான் தீவிரவாதத்தை ஒருபோதும் காங்கிரஸ் கட்சி ஏற்பது அல்ல. இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி இன்றைக்கு மௌன அஞ்சலி ஊர்வலத்தை இந்திய திருநாடு முழுவதும் நடத்த வேண்டும் என்று அறைகூவல் விடுத்து அந்த அடிப்படையில் தமிழகத்தினுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியும் அந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதனை மதுரை மாநகர் காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில் இன்றைக்கு மௌன அஞ்சலி மெழுகுவர்த்தி ஏந்திய ஊர்வலம் என்பது நடைபெறுகிறது. இன்றைய தினம் நமது எங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் தலைவர், இந்திய நாடாளுமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பயங்கரவாதத்துக்கு உட்பட்டு பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று அவர்களை ஆறுதல் கூறிய நிகழ்வு என்பது இன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. எப்படி எதற்காக நேரடியாக சென்று அவர் அவர்களை ஆதரிக்கிறார், ஆதரவு தெரிவிக்கிறார் என்றால், சாதாரண மக்களின் தலைவனாக ராகுல் காந்தி இன்றைக்கும் இருக்கிறார் என்பதற்கு எடுத்துக்காட்டு பாதிப்பு அடைந்த மக்களை உடனடியாக சென்று சந்திக்கிறார்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.